நண்பர்களே வணக்கம். இது ஒரு சமீபத்திய வாசகருடைய எழுத்து, ஒரு தினமலர் பத்திரிகையில் இது பார்த்தேன். ஒரு வாசகர் எழுதியிருந்தார். உதாரணம், அதாவது காமராஜ் காலத்தில் என்ன நடந்ததுன்னு உதாரணம் காட்டி எழுதியிருக்கிறாரு. அதாவது தாமிரபரணி ஆற்றிலிருந்து தண்ணி மழை வெள்ளம் வரும்போது கிட்டத்தட்ட 13-14 டி.எம்.சி வந்து கடலில் போய் கலக்குது. 14 டிஎம்சிங்கிறது சென்னைக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான தண்ணி கிட்டத்தட்ட வரும். இது தெலுங்கு கங்கான்னு சொல்லி எம்ஜிஆரும் என்டிஆரும் அவங்க ஒப்பந்தம் போட்டது வந்து சென்னை குடிநீருக்காக மாதம் ஒரு டி.எம்.சி தண்ணி கொடுத்தா வருஷம் பூரா போதுமான அளவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்போ பண்ணாங்க. இப்போ கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும், 1.5-2 டி.எம்.சி கூட தேவைப்படலாம். அந்த அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து ஒரு வருடத்திற்கு சென்னை போன்ற மிகப்பெரிய மாநகரத்திற்கு மக்களுக்கு தேவையான தண்ணீர் முழுக்க முழுக்க அவர்களுடைய தாகத்தையும் தேவையும் தீர்க்கக்கூடிய அளவுக்கு தண்ணி கடலில் கலக்குதுங்கிறது ஒரு கணக்கு. அதை வறட்சியான பகுதியான சாத்தான்குளம், திசையன்விளை, நாங்குநேரி, ராதாபுரம் மாதிரி பகுதிகளுக்கு வெள்ள நீர் கால்வாய் திட்டம் இதை ஆரம்பித்து வச்சது கருணாநிதினு சொல்லி அவர் சொல்கிறாரு. எப்போது? 2009. ஆனால் இன்னும் நம்ம இப்போ 2024 இருக்கோம். 15 வருஷம் ஆகி இன்னும் முடிவடையாமல் இருக்குது. இதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, ஏன்னா இந்த மாதிரி அது நிறைவேறினதுன்னா கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து 33,312 ஏக்கர், தூத்துக்குடி மாவட்டத்தில் 23,620 ஏக்கர் இடங்கள் பாசனம் பெறும். கிட்டத்தட்ட 50 கிராமங்களுக்கு நீர் வசதி கிடைக்கும். 252 குளங்கள் நிறையும். 5220 கிணறுகள் நிறையுங்கிற மாதிரி தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க கணக்கு அது. சரி, இந்த அளவுக்கு இருக்கிறது ஏன் நடைமுறைப்படுத்த முடியலைன்னா, அந்த திட்டத்தில் கால்வாயில் ஒரு பகுதியில் நில ஆர்ஜிதம், நிலத்தை வாங்கிறது வந்து ஒருத்தர் அந்த பாலம் கட்டுற இடத்துல வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காராம். அவரை பார்த்து பேசி இது அதாவது லார்ஜர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், நம்மளுடைய தனி மனிதனுடைய தேவையை விட பொதுமக்கள் எல்லோருக்குன்னா கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அதுக்காக ஏனாமல் விட்டு கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ சட்டமும் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டருக்கு அப்புறம் மார்க்கெட் வேல்யூலேருந்து 5 மடங்கு, மார்க்கெட் வேல்யூ அவங்க கைட்லைன் வேல்யூ தான் எடுப்பாங்க, அதுலேருந்து 5 மடங்கு கொடுக்கணுங்கிற மாதிரிலாம் இப்போது சட்டம் வந்திருக்குது. இருந்தாலும் ஒருத்தர் கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிறது வந்து அதனால் ஸ்டக்காகி அந்த திட்டம் முடியாமல் இருக்குங்கிறது குற்றச்சாட்டு. அவர் அது உதாரணம் சொல்கிறது வந்து காமராஜர் காலத்தில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம்னு சொல்லி சொல்கிறாரு. மதுரை காளவாசல் பழங்கானத்தம் அதுக்கு இடைப்பட்ட இடத்துல பைபாஸ் ரோடு போடும்போது மதுரை போடி ரயில்வே லைனை வந்து மேலே மேம்பாலம் கட்டுறது, கட்டலைன்னா உங்களுக்கு கேட் அடைக்கிறதுங்கிறது டிராஃபிக் நிற்கும், மணிக்கணக்கில் போய்கிட்டு பயங்கர டிராஃபிக் நெருக்கடி இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு மேம்பாலம் கட்டுறாங்க. கட்டுறதுக்கு அந்த பாலம் கட்டுற இடத்துல உள்ள இடத்த வந்து நிலம் வாங்கணும், ஆர்ஜிதம் பண்ணணும். அதை செய்யும்போது ஒரு பெரியவர் வந்து இடம் கொடுக்க முடியாதுன்னு கோர்ட்டுக்கு போயிருந்திருக்கிறார். அதனால் அந்த பாலம் முடிவடையாமல் அதை வாங்கினா தான் அந்த கம்பெனியில் பாலம் முடிவடையும். அது கோர்ட்டில் கேஸ் இருக்கிறதுனால முடியாமல் இருந்திருக்கு. அந்த வழியாக காமராஜ் போகும்போது பாலம் அறகுறையாக இருக்குன்னு போயிட்டு உடனே அதிகாரிகளும் கூப்பிட்டு இது ஏன் முடியாமல் இருக்குது, இப்படி வேலை பாதியிலே ஏன் நிற்கிது, முடியாமல் இருக்குன்னா, அவங்க வந்து இது இந்த மாதிரி ஒரு பெரியவர் வந்து இன்னார் இந்த இவர் வந்து இடம் கொடுக்காம கோர்ட்டுக்கு போயிட்டார். அந்த இடம் வாங்கினா தான் அந்த பாலம் நம்ம முடிக்க முடியும், அதனால் கேஸ் முடியாதனால நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோடனே அவர் உடனே அங்கேருந்து அந்த பெரியவர் வீடு அட்ரஸை கேட்டு அங்கேயே வண்டி முதலமைச்சருடைய கார் அங்கே போயிருந்திருக்கு. திடீர்னு அவர் அந்த பெரியவர் தன் வீடு ஒரு ஓடு போட்ட வீடு, சாதாரண மனிதர், அவர் வீட்டுக்கு முதலமைச்சர் காரும் போலீஸ் வேனெல்லாம் வர்றதை பார்த்து பயந்து என்ன நினச்சி பார்த்தா வெளியே வந்திருக்கிறாரு என்னென்னு பார்க்குறதுக்கு முதலமைச்சர் காமராஜ் வந்து மடமடன்னு இறங்கி வீட்டுக்குள்ளே போய் ஐயா உங்களை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு பேசிட்டு விஷயத்தை சொல்லி, நீங்கள் அரசாங்கத்துக்கு அதை இந்த பாலம் கட்டுறதுக்கு நீங்கள் கொடுக்கணும், உங்களுக்கு தேவையான நன்கொடையை உடனே அதை கொடுத்துருவாங்க, நீங்கள் அதுக்கு மக்கள் நலனுக்காக நீங்கள் அதை செய்யணுங்கிற மாதிரி போய் பேசியிருந்திருக்கிறாரு. அப்போ அந்த பெரியவர் வந்து சொன்னாராம், காமராஜர் ஒரு முதலமைச்சர் தன் வீட்டுக்கு வந்தாருன்னா அதை ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ், ஒரு ஆச்சரியம் அந்த மாதிரி இருந்த சொன்ன உடனே அவர், ஐயா நீங்களே வந்து கேட்ட பிறகு நான் இடத்த தராமல் இருப்பேனா, அரசாங்கம் எடுத்துக்கட்டும்னு சொல்லிட்டு உடனே அவர் ஒத்துக்கிட்டு கொடுக்குறதுங்க. வேலையை முடிக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக முடிஞ்சது. ஒரு முதலமைச்சர் ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துல நேராக அங்கேயே போய் இது மக்களுக்காக தேவை, அதனால் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறதுக்கு ஒரு ஈகோ எதுவுமே இல்லாமல், அதனால தான் அவரை வந்து ஆட்சிக்கு காமராஜ் ஆட்சியை ஏன் நம்ம பெஞ்ச் மார்க்காக வச்சு நம்ம பேசுகிறோம்னா, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நேர்மை, மக்கள் நலம், அதை ஒன்று மட்டும். இப்போ இருக்கிறவங்க எத்தனை பேர் அந்த மாதிரி இருப்பாங்க, தேட வேண்டியிருக்கு. காமராஜ் அமைச்சரவையில் இருந்த மந்திரிகளில் கக்கன் போன்ற மிகப்பெரிய நேர்மையான மந்திரிகள்லாம் இருந்தாங்கன்னா அவர் கூட இருந்த அத்துணை பேரும் நேர்மையானவங்க. அதில் இந்த மாதிரி கக்கன் மாதிரி மந்திரிகளை வந்து பெருமையாக சொல்ல வேண்டாம். நான் ஏற்கனவே அவரை பற்றி ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறேன். பதவி முடிஞ்ச உடனே டவுன் பஸ்ஸில் ஏறி ஒரு வீட்டுக்கு போனவர். கார்ப்பரேஷன் கவுன்சிலரே இப்போ வந்து எஸ்யூவி வெஹிக்கிளில் தான் போவாங்க. கார்ப்பரேஷன் கவுன்சிலருக்கு சம்பளமே கிடையாது. அவங்களே வந்து எஸ்யூவி வண்டிகளில் தான் போகிற அளவுக்கு தான் இப்போ உள்ள காலம் இருக்குது.
அந்த காலத்தை காமராஜ் ஆட்சி காலத்தை நினைத்து நாம் ஏக்க பெருமூச்சு விட வேண்டியதுதான். வேறு ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லாட்சி இனிமேல் வருமா என்றால், பொதுவாக நான் பாசிட்டிவாக நினைக்கிற எனக்கே அந்த நம்பிக்கை வர்றதுக்கு சிரமமாக இருக்கிறது. நல்லதே நினைப்போம். நன்றி.